Praise the Lord, brothers and sisters. இன்றைக்கு நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட அந்த நேரம் மற்றும் சிலுவையில் அவர் மரணித்த நேரம், இந்த இரண்டு நேரத்தில் உள்ள ரகசியத்தை நாம் ஆராயப் போகிறோம். அதில் உள்ள ஒரு சிறப்பான ஆச்சரியமான ஒரு ரகசியத்தை நாம் இன்று நாம் புரிந்து கொள்ளலாம். வாருங்கள், ஆராய்வோம். பிலாத்துவின் அரண்மனையில் விசாரணை முடித்து கை கழுவிய பிறகு ஆண்டவரை கொல்கதா மலைக்கு அழைத்து சென்றார்கள். அங்கே அவரை சிலுவையில் அறைந்தார்கள். அப்படி சிலுவையில் அறையும் பொழுது என்ன நேரம், குறிப்பாக எத்தனை மணி என்பதை மார்க்கு பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் அவரை சிலுவையில் அறைந்த பொழுது மூன்றாம் மணி வேலையாய் இருந்தது என்ற வசனத்தை நாம் வாசிக்கிறோம். எனவே அவர் சிலுவையில் அறையப்படும் போது மூன்றாம் மணி வேலை என்ற ஒரு நேரத்தை இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் இந்த மூன்றாம் மணி வேலை என்பது எந்த காலப்பகுதி, எந்த நேரம் என்றால் காலை ஒன்பது மணியை இது குறிப்பிடுகிறது. காலை ஒன்பது மணி தான் மூன்றாம் மணி வேலை. இதை எப்படி நாம் புரிந்து கொள்வது என்றால், யூதர்கள் தங்களுடைய அந்த பகல் பொழுதை சில பகுதிகளாக அவர் குறிப்பிடுவார்கள். உதாரணமாக காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை இருக்கிற இந்த இடைப்பட்ட பகுதியை முதலாம் மணி வேலை என்று சொல்லுவார்கள். அடுத்தது ஏழிலிருந்து எட்டு வரை இருக்கிற இந்த பகுதியை இரண்டாம் மணி வேலை என்று சொல்வார்கள். எட்டிலிருந்து ஒன்பது வரை இருக்கக்கூடிய இந்த பகுதியை மூன்றாம் மணி வேலை என்று சொல்வார்கள். இந்த விவிலிய வேத பண்டிதர்கள் இந்த ஒன்பதாம் மணியை, அதாவது ஒன்பது மணியை மூன்றாம் மணி வேலை என்று குறிப்பிடுவதாக கணிக்க நம்புகிறார்கள். இதை இன்னும் உறுதி செய்வதற்கு ஆங்கில வேதாகமங்களில் நேரடியாகவே இங்கே ஒன்பது மணி என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. உதாரணத்துக்கு ஆங்கில வேதாகமத்தில் இதை வாசிக்கும் பொழுது, It was nine in the morning when they crucified him என்று நைன் ஒன்பது மணி என்றே குறிப்பிடப்பட்டிருக்கும். ஸோ எனவே காலை ஒன்பது மணி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டார் என்பதை இந்த வசனம் உறுதிப்படுத்துகிறது. அவர் சிலுவையில் உயிர் துறக்கும் பொழுது ஒன்பதாம் மணி நேரம் என்று வேதம் குறிப்பிடுகிறது. மார்க்கு பதினைந்தாம் அதிகாரத்தில் முப்பத்தி நான்காவது வசனத்தில் ஒன்பதாம் மணி நேரத்திலே இயேசு ஏலோயி ஏலோயி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தம். ஸோ எனவே ஒன்பதாம் மணி வேளையில் அவர் மரித்தார் என்பதை இங்கே புரிந்து கொள்ளலாம். மீண்டும் இந்த ஒன்பதாம் மணி வேளை எந்த நேரத்தை டைம் சொல்ல வருகிறது என்றால் மதியம் மூன்று மணியை இது குறிப்பிடுகிறது. உதாரணத்திற்கு நாம் காலை ஒன்பது மணி மூன்றாம் மணி வேளை என்று பார்த்தோம் அல்லவா? அப்போ பத்து மணி நான்காம் மணி வேளை, பதினோரு மணி ஐந்தாம் மணி வேளை, பன்னிரெண்டு மணி ஆறாவது மணி வேளை, ஒரு மணி ஏழாவது மணி வேளை, இரண்டு மணி எட்டாம் மணி வேளை, மூன்று மணி ஒன்பதாம் மணி வேளை என்பதை நாம் இப்போது உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். ஸோ எனவே இந்த ஒன்பதாம் மணி வேளை என்பது மதியம் மூன்று மணியை குறிப்பிடுகிறது. ஸோ மூன்று மணிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர் துறந்தார் என்பதை இதிலே உறுதியாகிறது. இதை ஆங்கில வேதாகமத்தில் படிக்கும் பொழுது நேரடியாக மூன்று மணி என்றே குறிப்பிடப்பட்டிருக்கும். அந்த வசனத்தை இப்போது நாம் வாசிக்கலாம். And at three in the afternoon Jesus cried out in a loud voice, Eli, Eli, lama sabachthani, which means, my God, my God, why have you forsaken me? So இந்த வசனத்தில் படிக்கும்போது நேரடியாக அவர்கள் மூன்று மணி என்று குறிப்பிடுவதை நாம் கவனிக்கலாம். ஸோ எனவே நம்முடைய ஆண்டவர் காலை ஒன்பது மணிக்கு சிலுவையில் அறையப்பட்டார், மதியம் மூன்று மணிக்கு உயிர் துறந்தார் என்பதை நாம் அவருடைய அந்த நேரத்தை புரிந்து கொள்ளலாம். இடைப்பட்ட இந்த பகுதி ஒன்பதிலிருந்து மூன்று வரை பார்த்தீர்கள் என்றால் ஆறு மணி நேரம், ஸோ சிக்ஸ் ஹவர்ஸ், ஆறு மணி நேரம் சிலுவையில் அவர் தொங்கினார் என்பதும் நாம் இங்கே புரிந்து கொள்ள முடியும். இதுதான் சிலுவையில் அறையப்பட்ட நேரம். இதில் உள்ள ஒரு தேவனுடைய பரம ரகசியம் திட்டம் என்னவென்பதை நாம் பார்க்கும்போது, இந்த குறிப்பிட்ட காலை ஒன்பது மணி மதியம் மூன்று மணி ஏன் அவர் தேவன் இந்த நேரத்தில் அவரை அவரை சிலுவையில் அறையும்படிக்கும் மரிக்கும்படிக்கும் உத்தரவிட்டார் என்றால், இதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் உண்டு. என்னவென்றால், யாத்திராகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் வசனம் முப்பத்தி எட்டிலிருந்து நாற்பத்தி ஒன்று வரையும், எண்ணாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் வசனம் மூன்றிலிருந்து நான்கு வரை நீங்கள் படிக்கும் பொழுது, அங்கே இருவித பலிகளை குறித்து சொல்லியிருப்பார். ஒன்று காலையில் செலுத்தக்கூடிய பலி, இன்னொன்று மாலையில் செலுத்தக்கூடிய அந்தி பலி. ஸோ யூதர்கள் தினமும் காலையில் இந்த மூன்றாம் மணி வேளையாக ஒன்பது மணியில் ஒன்பது மணிக்கு காலை பலி, அதாவது மார்னிங் ஆஃப்ரு ஆஃபரிங் செலுத்தக்கூடிய வேலை. மதியம் மூன்று மணிக்கு அந்தி பலி செலுத்தக்கூடிய வேலை. ஸோ இந்த இரண்டு பலிகள் அவர்கள் செலுத்தக்கூடிய இந்த நேரத்தில் தான் இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஜீவனை விட்டார் என்பதை இந்த நேரத்தில் இது ஒரு மிக தேவனுடைய திட்டத்துக்கு இசைவாக வரக்கூடிய விஷயத்தை நாம் இங்கே புரிந்து கொண்டோம். இதைத்தான் புதிய ஏற்பாட்டில் யோவான் ஸ்நானகன் அழகாக சொல்லியிருப்பார், இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று. ஸோ அன்புக்குரிய சகோதரர்களே, ஸோ நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மரணத்தில் உள்ள அந்த நேரத்தினுடைய ரகசியத்தை நாம் புரிந்து கொண்டிருப்போம். ஸோ subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆமேன்.